வணக்கம் அன்பர்களே, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முயற்சியாக இந்த பேரை வச்சு நான் பலன் சொல்கிறதுனால இது வந்து எந்த அளவுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் சிஎஸ்கே அணி, அதாவது வரக்கூடிய ஐபிஎல் மெகா ஐபிஎல் சாரி மினி ஐபிஎல் ஏலத்தில் சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆக்ஷனில், அதாவது ஏலத்தில் எந்தெந்த வீரர்களை எடுப்பார்கள் அப்படின்னு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து இதில் என்னுடைய ஒரு ஆல்டம் பிரசன்னத்தில் போட்டு பார்ப்பதப்போம் லியாம் லிவிங்ஸ்டோன், இங்கிலாந்தை சேர்ந்த லியான் லிவிங்ஸ்டோன், இந்தியாவை சேர்ந்த ரவி பிஸ்னாய், அதுக்கப்புறம் இந்தியாவின் ஆல்ரவுண்டர் வெங்கடேஷ் ஐயர், மூன்று பேர்த்தையும் சிஎஸ்கே எடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது கணிப்பில் தெரியுது. பேரை வச்சு சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது, அதுவும் வெளிநாடு நபர்கள் பேரெல்லாம் சொல்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது அன்பர்கள் எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு முயற்சி தான், பார்ப்போம் 16ஆம் தேதி ஆக்ஷனில் சிஎஸ்கே இந்த மூன்று அணிகளை மூன்று வீரர்களை எடுப்பார்களா என்று அதிகபட்சம் வாய்ப்புகள் இருக்குது. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.